ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் திருமொழி சப்பாணி பருவத்தில் இரண்டாவது பாசுரம். பொன்னரை நாணுடு மாணிக்க கிங்கிணி தன்னரையாடத் தனிச்சுட்டி தாழ்ந்தாட என் அறை மேல் நின்றிழிந்து உங்களாயர்தம் மண் அறை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. பொன்னரை நாணுடு மாணிக்க கிங்கிணி தன்னரையாடத் தனிச்சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்று இழிந்து உங்களாயர்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. அரை நாணுடு பொன்னரை நாணுடு அரண்யா கயிறு, தங்கத்தால் செய்யப்பட்ட அரண்யா கயிறு. மாணிக்க கிங்கிணி, அதுலேயும் கிங்கிணி இருக்குது. தன்னரையாட தனிச்சூட்டி தாழ்ந்தாட, இன்னும் வேலை ஒரு அரைனா தன்னோட இடுப்பில் இன்னொரு துணி இருக்குது, அதெல்லாம் ஆட தனிச்சூட்டி தாழ்ந்தாட. நெத்தியில் இருக்கிற அந்த சுட்டி இருக்குது பாருங்க, நெத்தியில் விழுந்திருக்கும் ஒரு பதக்கம், அதை ஆடுற. இதெல்லாம் ஆழ்வாரோட கற்பனை. பொன்னரை நானோடு மாணிக்க கிங்கிணி தன்னரையாட தனிச்சுட்டி தாழ்ந்தாட என் அறை மேல் நின்றிழிந்து, என் அறை மேல் என்னுடைய இடுப்பிலிருந்து என்னுடைய மடியிலிருந்து கீழே இறங்கி, மேல் நின்று இழிந்து, இழிந்துனா கீழே இறங்கி, உங்கள் ஆயர்தம் உங்களுடைய ஆயர்தம் மண், மன்னுன்னா மன்னன், மன்னன்னா நந்தகோபன், இந்த உங்கள் ஆயர்தம்மன் உங்கள் ஆயருடைய மன்னனான நந்தகோபன் அரைமேல் கொட்டாய் சப்பாணி, அவருடைய இடுப்பில் போய் உக்காண்டுக்கோ, அவர் மடியில் போய் உக்காண்டு அங்கே போய் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. வேற ஒன்றும் இல்லை, இந்த பாசுரத்தில் என் இடுப்பில் இருந்த நீனு கீழே இறங்கி அப்பாவோட இடுப்பில் உக்காண்டு கொட்டாய் சப்பாணி, அவ்வளோதான். குழந்தையோட ஏற்ற மாதிரி நந்தகோபர் உட்காண்டிருக்காருன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். இன்னும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பொன்னரை நாணுடு மாணிக்க கிங்கிணி தன்னரை காட தனி சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்று இழுந்து உங்கள் ஆயர்தம் மண் அறை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. என் அறை என்னுடைய மடியிலிருந்து மண் அறை மன்னருடைய மடியில் சென்று கொட்டாய் சப்பாணி. அவ்வளோதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.